நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
அண்ட் ஒரே இடத்துல ஒட்டு மொத்தமா ஐம்பதுக்கு மேல லோடு வண்டி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு சாய்ஸ், சின்ன அமௌண்ட் கையில இருந்தாலே ஒரு ஐம்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி கையில இருந்தாலே இவங்ககிட்ட நீங்க வந்து வண்டி எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். டாடா ஏஸ்ல நிறைய ஒரு ஓனர் வண்டி நம்ம RRS ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல இருக்கு. ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ்க்கு வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இங்க வந்து வந்துடலாம். வண்டிக்கு நீங்க ஒரு ரூபா கூட முதல் போட வேண்டிய அவசியம் இல்லை. பட்ஜெட்டுக்குலாம் வண்டி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ராஜாண்ணனை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கோம். நம்ம மதுரையில அமைஞ்சிருக்கக்கூடிய RRS ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல தான் இருக்கோம்.
வணக்கம்.
ஆனா எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்டேட்டு.
ஆமாம் சார், வண்டி
மக்கள் நிறைய தேடுறாங்க, என்ன RRS ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் இருக்கா இல்லையா, என்னாச்சு அப்டேட், என்னாச்சு அப்டேட் என்னாச்சு, என்ன சார் லேட் ஆயிடுச்சு?
வண்டி போயிட்டே இருக்கு சார். வண்டி அந்த அளவுக்கு சேகரிக்க முடியல.
ஓகே ஓகே, எப்பவுமே நீங்க கொடுத்தா பிரம்மாண்டமா கொடுக்கணும்னு அப்படி ஒரு டார்கெட்டோடயே டிலே பண்றீங்க.
வண்டி வந்து வந்து போய்கிட்டே இருக்கு. ஆமாம் ஆமாம் சார், எல்லாம் ஒரு ஐம்பது வண்டியாக இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக வீடியோ போடுறோம்.
கண்டிப்பா. சுந்தர் ப்ரோ எப்படி இருக்கீங்க?
ஆமாம் சார்.
நல்லா இருக்கேங்க ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி போயிட்டு இருந்துச்சு பிசினஸ்லாம்?
நல்லா நல்லா போகுது ப்ரோ. வீடியோ போட்டு
சூப்பர், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா RRS ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அண்ட் ஃபைனான்ஸா இருக்கட்டும் எல்லாமே வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பட்ஜெட் அப்படின்னு வரும்போது ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கு வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இங்க வந்து வந்துடலாம். இன்னைக்கு நிறைய பேர் மக்கள் விரும்பக்கூடிய முக்கியமா டாடா ஏஸ் மட்டுமே எத்தனை வண்டி இருக்கு இன்னைக்கு?
டாடா ஏசி ஒரு நம்ம பதினஞ்சு வண்டி இருக்குது சார்.
பதினஞ்சு வண்டிக்கு மேல பார்க்க போறோம்.
ஆமாம், டாடா ஏஸ் இருக்குது, பொலிரோ பிக்கப் இருக்குது, தோஸ்து இருக்குது.
அது மாதிரி பிக்கப் இருக்கு. இது போக நிறைய வண்டிகள் எதுவும் வேலைக்கு நிக்கிற வண்டிகள் இருந்தா அது அப்படியே அப்படின்னு சொல்லிருங்க, என்னென்ன வண்டியில.
வெளியில் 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 ஒரு நாற்பது வண்டிக்கு மேலே நடந்துக்கிட்டு இருக்குது.
Okay,
Four nought seven Eicher, eleven ton, pass, Bharat Benz, அனைத்து வண்டியிலுமே தோஸ்து பிக்கப் எல்லாம் ஒரு பறவை இல்லாமல் ஒர்க் ஷாப் இருக்குது.
இப்போ எல்லாமே இருக்கு.
அங்கே பூரா வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. பூரா பாடி கட்டி எல்லாமே நம்ம சொந்தமாக எல்லா வேலையுமே நம்மளே பாடியெலாம் நம்மளே கட்டுறோம்.
இவங்களே எல்லாமே கம்ப்ளீட்டா பாத்துறது.
எல்லா வேலையும் நம்மளே பார்க்குறோம். பெயிண்டிங் கிண்டிங் எல்லாமே.
ஃபைனான்ஸ் வந்து நீங்க எந்த மாதிரி ஃபைனான்ஸ் வந்து பண்ணி கொடுக்குறீங்க சார்?
அவங்களுக்கு வந்து பக்கா சிவில் எல்லாம் இருந்தால் லிமிட்டடில் பண்ணித்தரோம்.
ஓகே,
சிவில் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தால் ப்ரைவேட் ஃபைனான்ஸில் பண்ணித்தரோம்.
ஸோ எல்லாரும் கண்டிப்பா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. நீங்க நேரில் வந்தால் மெக்கானிக்கோடனாலும் நீங்க தாராளமா வந்து செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக அந்த வண்டிகள் எல்லாமே எடுத்துக்கலாம். அண்ட் ஒரே இடத்துல ஒட்டு மொத்தமா ஐம்பதுக்கு மேல லோடு வண்டி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு சாய்ஸ், நம்ம மதுரையில பழங்கானத்தம் கரெக்டான லொகேஷனை சாரே சொல்லிடுவாங்க. சொல்லிருங்க சார். சார்
இப்போ ரெண்டாவது மதுரை பழகானத்தம் பக்கத்தில் புதுக்குளம் செகண்ட் பீட்டு பைக்ரா வந்து நீங்கள் வந்து உள்ளே உள்ள ஒரு அரை அரை கிலோமீட்டரில் பைக்ரா பழகானத்துலேருந்து அரை கிலோமீட்டரில் வண்டி பார்க்கலாம்.
அதான் லேண்ட்மார்க் பைக்ரா. பைக்ரால இருந்து உள்ள.
நம்ம ஆஃபீஸ் அங்கே தான்.
ஸோ அதான் லொக்கேஷன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இதை வந்து நம்ம வந்து பார்ட் ஒன் பார்ட் டூன்னு போட போகிறோம். அதாவது இந்த மாதிரி வண்டிகள் எல்லாமே வந்து ஒரே இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய வண்டி தான்.
பார்ட் டூ பார்ட் டூவில் பூராமே பெரிய வண்டி தான் ஃபுல்லாக பாருங்கள். பூரா ஈச்சரு, ஈச்சர் லெவன் டன்னு, பாரத் பென்ஸு, ஈகாமெண்ட்டு லெவன் டன்னு, பத்து தொண்ணூத்தஞ்சு, பத்து தொண்ணூறு, ஃபோர் not seven அனைத்து வண்டிகளுமே நம்மகிட்ட இருக்குது.
என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குது? பெரிய வண்டிலாம் அது மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து வண்டிக்கு மேலே பார்க்க போகிறோம்.
ஆ ஒரு பதினஞ்சு வண்டிக்கு மேலே இருக்குது நம்மகிட்ட பெரிய வண்டி.
ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லோடு வண்டி மேலே ஐடியா இருக்குது அப்படின்னா நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பெரிய வண்டிகள்லாம் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபீட்டு கண்டெய்னர் வண்டிகள் நம்மளோட ஒரு பத்து வண்டி இருக்குது.
அதே மாதிரி ஓகே,
எல்லாமே செகண்ட் பார்ட் வீடியோவில் நீங்கள் பாருங்கள்.
ஸோ வீடியோ தொடர்ந்து வந்து பாருங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். RRS auto consulting ஷோரூம்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி அசோக் லைலாண்ட் தோஸ்து. நிறைய பேர் கேட்குற வண்டி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு இருபது ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்கு. எல்லாமே ரன்னிங் பட்டனு, நல்ல ஒரிஜினல் டயரோட இருக்கு. ஒரிஜினல் எம்ஆர்எஃப் டயரு ஃபுல் கண்டிஷனில் இருக்கு. தொட்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப நீட்னஸ் கண்டிஷனில் இருக்கும். எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், சிங்கிள் ஓனர். முக்கியமாக வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, தொட்டி எல்லாமே. இது முக்கியமாக மெயின் ஆக்சில் டைப்பு, ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உள்ள கேபின் சைட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும், நீட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி இருந்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு இருபது, நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி அசோக் லைலாண்டில் தோஸ்து எல்எஸ் வேரியன்ட்டு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். டயர் எல்லாமே ஒரிஜினல், நாலு டயருமே ஒரிஜினல் தான் கிடக்கு. பேக்கில் உங்களுக்கு ரன்னிங் பட்டன் வந்து கிடக்கு. ஃப்ரண்ட்ல ரன்னிங்கு, பேக்கில் வாழக்கா பட்டனு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. சேசிஸ் எல்லாமே சுத்தமாக இருக்குன்னு இருக்கப்பல. உள்ள கேபின் சைடு காமிக்கிறேன் பாருங்க. இது பவர் ஸ்டேரிங் வர டைப்பு. ஓடி இருக்க கிலோமீட்டர் எண்பத்தி ஒன்பதாயிரம் ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, கேபின் சைட்லாம் பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, அஞ்சே கால் லட்ச ரூபா தான் சொல்கிறப்பல. இது நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டே ஓனர், ஒரு எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்த லைனப்ல நம்ம பார்க்க போற வண்டி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிக்கப் பத்தி தான் பார்க்க போறோம். பிக்கப் மட்டுமே உங்கள்கிட்ட நிறைய பிக்கப் இருக்கு. அப்படி நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்கக்கூடியது சாதா டிஏ இன்ஜின்ல ஒரு பிக்கப் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. நம்ம RRS auto consulting ஷோரூம் பொறுத்த அளவுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் இவங்க வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே ஒரிஜினல் பட்டன் வந்து அப்படியே வந்து கிடக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. தொட்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். முக்கியமாக இது வந்து பெரிய தொட்டி வண்டி வந்து பெரிய பிக்கப் முக்கியமாக. அதுவும் டிஏ இன்ஜினு, ஒரு ரேரான பீஸ் வண்டின்னு சொல்லலாம். உள்ள கேபின் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
கேபின் சைட்லாம் பாருங்க, நல்லா நீட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பொலேரோவில் மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ் பற்றி பார்க்க போகிறோம். இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு model, D I engine, power steering வந்துடும். முக்கியமாக வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் பட்டன் கிடக்கு. பேக்கில் உங்களுக்கு ரெண்டு ரன்னிங் வாழைக்கா பட்டன் வந்து கிடக்கு. சேஸ்லாம் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. தொட்டிலாம் இவங்க கம்பெனியில் ஓனாக ரெடி பண்ணி போட்ட தொட்டி. தொட்டிலாம் ரொம்ப சுத்தமாக இருக்கும். பிளைவுட் பாடி தான் தொட்டி, ஆனால் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், சுத்தமாக இருக்கும். சைடு அப்படியே அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள், உள்ள கேபின் சைட்லாம் பாருங்கள். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக காமிக்கிறேன். எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங் வந்துடும், முக்கியமாக பவர் ஸ்டேரிங் வந்துடும். இன்ஜினு டிஏ இன்ஜினு. ரேட்டு மூணே முக்கால் ரூபா, மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஒரு சேஃப்சி, ஒரு ஒரு சென்சர்ஸ் எல்லாமே எடுத்து வந்துருவாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். And all over Tamil Nadu finance facility அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு ரூபா வரைக்குமே பண்ணி கொடுத்தலாம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சிவில் ஸ்கோர் சொந்த வீடு இருந்துச்சு அப்படின்னாலே போதும். அடுத்து நம்ம பார்க்குறது மஹிந்திராவில் பிக்கப். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு தந்துருவாங்க. எல்லாமே ஒரிஜினல் டயர் கிடக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சைடு லுக் எல்லாமே பாருங்க. தொட்டி எல்லாமே புது தொட்டி போட்டிருக்காங்க. தொட்டி எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். உள்ள கேபின் சைட்லாம் பாருங்க. முக்கியமாக இன்ஜின் வந்து சொல்லி ஆகணும். இன்ஜினை பொறுத்தளவுக்கு இது வந்து சாதா D I engine. Hills side use பண்ணுறதுக்கா இருக்கட்டும், ஹில்ஸ் சைடு தான்ப்பா நான் அதிகமாக வந்து இது எடுப்பேன் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டியாக இருக்கலாம். உள்ள அப்படியே கேபின் சைடில் பாருங்க எப்படி இருக்குன்னு. டோர் பேட்லாம் அப்படியே புதுசாக போட்டிருக்காப்புல. வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி நினைக்கலாம். அதுலேயே எந்த அளவுக்கு பெஸ்ட் பண்ண முடியுமோ பெஸ்ட் பண்ணி தந்துருவாங்க. ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம பிக்கப்பில் ஒரு சின்ன பிக்கப் வந்து பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட மாடல் ட்ரக்குன்னு சொல்லுவாங்க. மஹிந்திரா பிக்கப்பில் ட்ரக்கு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து வந்துருவாங்க. நம்பர் ஆஃப் ஓனர் மூணு. வண்டி டயர் எல்லாமே வந்து அந்த ஒரிஜினல் டயர் வந்து கிடக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. பட்டன் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தொட்டிலாம் நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும். இது கொஞ்சம் வந்து ஹைட் ஏற்றி இருக்கும். மேல்கட்டு வண்டி மாதிரி நல்லா ஹைட் அதிகமாக இருக்கும். ஆனால் இது வந்து ஷார்ட் வண்டி, ஷார்ட்டாக இருக்கும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. சேஸெல்லாம் அப்படி பாருங்க, சேஸெல்லாம் அப்படி இருக்காங்க. உள்ள கேபின் சைடும் அப்படி பாருங்க. இந்த வண்டிக்கு ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும் தான் சொல்கிறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ சொல்லியிருக்க வீடியோவில் நம்ம சொல்கிற ப்ரைஸ் எந்த ப்ரைஸுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்துட்டு கம்மி பண்ணி கேட்டிங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்களால பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபுல்லாக நம்ம வந்து பிக்கப் பார்க்க போகிறோம். அதுவும் டாட்டாவில் வந்து பார்க்க போகிறோம். டாட்டா ஜெனான் பிக்கப்பு. வண்டியோட மாடல் டூ டாடா டூ not செவனில் ஜெனான் பிக்கப்பு. அதுவும் சாதா இன்ஜின், சென்சார் வராது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த சைடு பின்னாடி இந்த இதை காமிங்க. இது வந்து ஃபோர் not seven housing வந்து ஆல்டர் பண்ணியிருக்காங்க. அதனால லோடு எவ்வளோ லோடுனாலும் வைக்கலாம். இந்த இன்ஜினை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். டாட்டாவோட அந்த டூ not செவனில் இந்த இன்ஜினை பொறுத்தளவுக்கு எவ்வளோ லோடு வச்சாலும் அசராம போகும். நிறைய ரெக்கவரி வண்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணுற வண்டி சொல்லலாம். அதே மாதிரி ஹில்ஸ் சைடு யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் இந்த மாதிரி ஹவுசிங்லாம் ஆல்டர் பண்ணி பட்டக்கட்டுலாம் அப்படியே சும்மா ஜம்முன்னு வேற பேத்தி வச்சிருக்காங்க. வண்டி சும்மா தெளிவாக இருக்கும். ரேட்டும் கம்மியாக தான் சொல்கிறாங்க. உள்ளெல்லாம் பாருங்க, கேபின் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் all over Tamil Nadu finance facility அப்படின்னு வரீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அமௌண்ட் கையில இருந்தா எடுத்துலாம். ஒரு மூணு லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு, அதே மாதிரி சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் மூணு டு மூணேகால் வரைக்கும் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் எடுத்துக்கலாம். நம்ம பார்க்குறது டாடா டூ not seven பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா சாதா இன்ஜின் தான். வண்டியோட தெளிவை பாருங்க. லோ பட்ஜெட்டில் வண்டி கேட்குறவங்களுக்கு, அதுவும் டாடா இன்ஜினில் லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு சூப்பரான வண்டியாக இருக்கும். இந்த வண்டி வந்து மெயின் ஆக்சில் வர டைப்பு, பட்டக்கட்டு மெயின் ஆக்சில் வர டைப்பு. பேக்கில் ஃபோர் not seven housing வந்து ஆல்டர் பண்ணியிருக்காங்க. லோடு எவ்வளோ வேணாலும் ஹெவி வந்து ஏற்ற முடியும். அதுவும் மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள். தொட்டிலாம் புது தொட்டி, இவங்க கம்பெனி தொட்டி தான். தொட்டிலாம் பாருங்கள், சுத்தமாக இருக்கும். சேஸ்லாம் பாருங்கள், சேஸுமே நல்லாவே இருக்கும். சேஸோட கண்டிஷன்லாம் அப்படி காமிச்சிருங்க. பட்டக்கட்டு பாருங்கள் எவ்வளோ ஏற்றி வச்சிருக்காங்கன்னு. உள்ள அப்படியே கேபின் சைடு பாருங்க. ரேட்டு மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து வந்து வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் RRS auto consulting ஷோரூமில் பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கிக்கலாம். அடுத்து பார்க்குறது டாடா டூ not seven தான். இந்த பட்ஜெட்டுக்குலாம் வண்டி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வெறும் ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாப்புல. அதுலேயே நெகோசியபிள் கண்டிப்பாக இருக்குது. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு, இன்னும் ஆறு மாதம் எஃப்சி, ஆறு மாதம் இன்சூரன்ஸ் வந்து கரண்டாக இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சைட் லுக்லாம் பாருங்க. பேக்கில் இந்த வண்டிக்கு கூட பார்த்தீங்கன்னா பேக்கில் உங்களுக்கு வந்து ஃபோர் not seven housing வந்து அல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ லோடு எவ்வளோ வேணாலும் ஹெவி வந்து ஏற்ற முடியும். தொட்டியை பொறுத்தளவுக்கு ஃப்ளைவுட் பாடி, இது வெளியுள்ள பாடி. அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. கேபின் சைட்லாம் பாருங்க. ஸோ பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாப்புல, அதுவும் நெகோசியபிள் கண்டிப்பாக இருக்குது. நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கலாம். நேரில் விசிட் பண்ணுங்கள். நம்ம மதுரையில் RRS பழங்கானத்தம் அங்கே தான் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கிட்ட தான் இந்த வண்டி வந்து இருக்குது. ஆறு மாதம் எஃப்சி, ஆறு மாதம் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. ரேட்டு நேரில் வந்தால் கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இனிமேல் நம்ம லைனப்பில் பார்க்குற வண்டி எல்லாமே டாடா ஏஸ் தான் பார்க்க போகிறோம். டாடா ஏஸ் மட்டுமே இவங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வண்டி அவைலபிளாக இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு வண்டியாக பார்க்கலாம். இப்போ நம்ம லைனப்பில் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model Tata Ace gold, number of owner, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அவுட்லுக்லாம் பாருங்க, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் டயர் வந்து கிடக்கு. வண்டியோட அவுட்லுக் பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கும். பாடி எல்லாமே சுத்தமாக இருக்கும். பாடிலாம் பாருங்க, அதே மாதிரி ஹைட் ஏற்றி ஃப்ளைவுட் பாடி வந்து போட்டிருக்காப்புல. உள்ளெல்லாம் பாருங்க, அவுட்லுக்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்கும். டயர் சேசிஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும். உள்ள கேபின் சைடும் பாருங்கள், நல்லாயிருக்கும். ரேட்டு நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஃபைனான்ஸ் போனீங்கனாலே நாலரை நாலு லட்ச ரூபா வாங்கிக்கலாங்கப்ல. ஸோ அப்போ அமௌண்ட்டே இல்லாமல் கையில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் RRS auto consulting ரொம்ப Contact பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு ரூபா கூட முதல் போட வேண்டிய அவசியம் இல்லை. அதுலேயே என்ன நெகோஷியபிள் வேறு இருக்குது, கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுக்கலாம். கம்மி பண்ணி கொடுத்தா வண்டி எடுத்துட்டு கையில் பணம் வாங்கிட்டு போகலாம். அந்த மாதிரி இந்த வண்டி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம RRS ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டாடா ஏஸ்ல இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாவது வண்டி, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர் கண்டிஷனில் ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக, அதுவும் லோக்கல் நம்பர். முக்கியமாக இந்த வண்டியோட ஹைலைட் பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் நம்பரில் இருக்குது. RRS auto consulting ஷோரூம் பொறுத்தளவுக்கு நேரில் வந்தால் கண்டிப்பாக ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் தான் சொல்கிறாங்க. உள்ள தொட்டிலாம் பாருங்க, நல்லா தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில், பேக் ரெண்டுமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்தீங்கன்னா பட்டன் டயர் போட்டிருக்காப்புல. வண்டியோட அவுட்லுக்காக இருக்கட்டும், இன்டீரியராக இருக்கட்டும் நல்லா இருக்கும். பேக் ரெண்டு ஒரிஜினல், புது டயரு, சேஸ்லாம் சுத்தமாக இருக்கும். உள்ளெல்லாம் பாருங்க, கேபின் சைட்லாம் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், லேட்டஸ்ட் மாடல். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே காமிக்கிறேன். கிலோமீட்டர் அப்படியே லைவாக காமிச்சிருங்க. ஒரு லட்சத்தி எட்டாயிரம் வந்து ஓடி இருக்கு. கேபின் சைட்லாம் பாருங்க, சுத்தமாக இருக்கும். ரேட்டு மூணு தொண்ணூறு, மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே இல்லை. நம்ம RRS பொறுத்தளவுக்கு எப்போவுமே நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. நேரில் வந்து பாருங்க, மெக்கானிக்கை கூட்டினாலும் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபைனான்ஸ் அப்படின்னு போறீங்க அப்படின்னா மூன்றரை லட்ச ரூபா, மூணே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம RRS ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர், ரெண்டே ஓனர் கண்டிஷனில், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக, நாலு டயருமே ஒரிஜினல் டயர், அதுவும் ஃபுல் கண்டிஷனோட இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க, தொட்டிலாம் பாருங்க, நல்லா தெளிவாகவே இருக்கும். தொட்டியோட கண்டிஷன்லாம் இப்போ காமிப்பாப்ல. தொட்டியோட கண்டிஷன்லாம் அப்படியே காமிங்க. வண்டியை பொறுத்தளவுக்கு ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்து கரண்டாக இருக்கு. கேபின் சைட்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. கேபின் சைட்லாம் பாருங்க, மேலே ஃபால் சீலிங்லாம் வந்து இது பண்ணியிருக்காப்புல. சேஸ்லாம் நல்லாவே இருக்கும். கேபின் சைட்லாம் பாருங்க. வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் சரி, ஃபைனான்ஸை பொறுத்தளவுக்கு ரெண்டு டு ரெண்டே கால் லட்ச ரூபா வரைக்கும் பண்ணி கொடுத்தலாம்னு சொல்லிருக்காங்க. சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே, ஒரு ஐம்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி கையில் இருந்தாலே இவங்ககிட்ட நீங்கள் வந்து வண்டி எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். அதாவது டாடா ஏசியை பொறுத்தளவுக்கு பிக்கப் அப்படின்னா ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா கையில் வச்சிருந்தாலே வண்டிகள் எல்லாமே எடுத்துக்கலாம். அந்த வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க, நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் அடுத்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். பதினேழு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில், வண்டியோட அவுட்லுக்லாம் ரொம்ப தெளிவாக, டிஎன் ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷனில் வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நாலு டயருமே ஒரிஜினல் டயர் வந்து கிடக்கு. பேக்கில் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டனும் பேக்கில் வாழக்கா பட்டனும் வந்து கிடக்கும். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவாக இருக்குது. தொட்டி எல்லாமே ஃபிளைவுட் பாடி நல்லா தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். அப்படியே தொட்டிலாம் பாருங்க, நல்லா நீட்டாக இருக்கும். அவுட்லுக்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ள கேபின் சைடு பார்த்தீங்கன்னா இன்னும் நீட்டாகவே இருக்கும். கேபின் சைட்லாம் அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தான், ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுக்கு வெறும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். டாடா ஏஸ் இன்னைக்கு மார்க்கெட்டில் டிமாண்டான வண்டிக்கு ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்காப்புல. நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி நினைக்கலாம். ரெண்டு டு ரெண்டே கால் லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே நீங்கள் RRS ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் வந்து வண்டி வாங்கிக்கலாம். ஒரு வண்டியை நீங்கள் எய்ம் பண்ணி வரணும்னு அவசியம் இல்லை. ஒன்று இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்ட டாடா ஏஸ் ஒரே இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது வண்டி பக்கம் நீங்கள் வந்து டாடா ஏஸ் வாங்கணும்னா நீங்கள் டேரெக்டாக வர வேண்டிய ஷாப் நம்ம RRS auto consulting showroom. Tata ஏஸ்ல நிறைய ஒரு ஓனர் வண்டி நம்ம RRS ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல இருக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலில் ஒரே ஓனர் கண்டிஷனில் டாடா ஏஸ் வண்டி. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் டயர் வந்து கிடக்கு. பேக்கில் உங்களுக்கு வந்து வாழைக்கப்படன் வந்து வந்துடும். தொட்டி எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். தொட்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃப்ளைவுட் பாடியில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. தொட்டிலாம் நல்லா சுத்தமாக இருக்கும். தொட்டியோட வியூலாம் காமிப்பாப்பில் எப்படி இருக்குன்னு பாருங்க. அரிப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நல்லா குவாலிட்டியாக இருக்கும். சேஸ்லாம் பாருங்க, அப்படியே சுத்தமாகவே இருக்கும். ஸோ நீங்கள் கூடுதலாக ஒரு மெக்கானிக்கனாலுமே வந்து இவங்கள்ட்ட வந்து செக் பண்ணியே வண்டி எடுத்துக்கலாம். உள்ள கேபின் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு டா சாதா வண்டி டாடா ஏஸ் நிறைய பேர் வந்து விரும்புவீங்க. இவங்க கேட்குற ரேட்டு இந்த வண்டிக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ், அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் லோனே வந்து பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. சின்ன அமௌண்ட் ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா தான் இருக்குது. ஒரு இருபது ரூபா கையில் இருக்குது, நம்ம வண்டி எடுத்துக்கலாமான்னு கேட்டால் நீங்கள் மதுரை RRS auto consulting visit பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கிக்கலாம். அண்ட் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் ஆல் ஓவர் தமிழ்நாடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. டாடா ஏஸ் மட்டுமே இன்னைக்கு லைனில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பார்த்துட்டே இருக்கோம். இன்னுமே நமக்கு டாடா ஏஸ் நிறைய வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற டாடா ஏஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக, எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். ஒரிஜினல் டயர் பட்டனோட கண்டிஷன்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. தொட்டி வந்து தெளிவாக இருக்கும். தொட்டிலாம் பார்த்தீங்கன்னா இது ஸ்டீல் தொட்டி தான். தொட்டியோட வியூலாம் பாருங்க, நல்லா தெளிவாக இருக்கும். சேஸ் எல்லாம் பாருங்க, சேஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சேஸ்லாம் நல்லா சுத்தமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். உள்ளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. கேபின் சைட்லாம் வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டிக்கு நம்ம மதுரை RRS ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டு டு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காப்புல. ஆல் ஓவர் தமிழ்நாடு. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, Contact பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழங்கானத்தத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய RRS ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் நம்ம நிறைய வண்டி வந்து பார்த்துட்டே இருக்கக்கூடிய லைனப்பில் இப்போ ஒரு சூப்பரான வண்டி வந்து வந்திருக்கு. இதுவும் டாடா ஏஸ் தான். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். எல்லா டயருமே ஒரிஜினல் டயரு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவாக இருக்குது. தொட்டியோட வீலாம் பாருங்க. கீழெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டீல் தான். அண்ட் சைடில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹைட் ஏற்றி மட்டும் ஃப்ளைவுட் வந்து அடிச்சிருக்காப்புல. அவுட்லுக்லாம் பாருங்க. அண்ட் சேஸ் எல்லாம் லைவாக காமிப்பாங்க. சேஸோட பாயிண்ட் எல்லாமே அப்படியே காமிச்சிருங்க.
அண்ட் இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இவங்ககிட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட நீங்கள் வண்டிகள் பார்க்கணும், லோடு வண்டி அப்படின்னாலே நீங்கள் டேரெக்டாக மதுரையில் வந்துருக்கக்கூடிய RRS ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் வந்துடலாம். இந்த வண்டிக்கான பட்ஜெட் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காப்புல. ரெண்டு டு ரெண்டு ஐம்பது வரைக்கும் இதுக்குமே மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் வந்து ட்ரை பண்ணி கொடுப்பாங்க. நம்ம மதுரை RRS ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் கிட்டத்தட்ட இன்னைக்கு நம்ம லைனப்பில் பார்த்த வண்டி எல்லாமே பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ வண்டி பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டாடா ஏஸ் நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் மதுரை RRS ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் வந்துடலாம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக கம்மி பண்ணியும் வந்து கொடுப்பாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இவங்ககிட்ட மேக்ஸிமம் சென்னை நம்பர் அதிகமாக இருக்காது. நீங்கள் எவ்வளோ இடங்கள்ல நிறைய வண்டி இருந்தால் சென்னை நம்பர் அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா சென்னை நம்பருங்கிற பேச்சு வந்து வேலை இல்லை, கம்மியான அளவில் தான் வந்திருக்கும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, அதுவும் ஓடி இருக்க பார்த்தீங்கன்னா லோக்கலில் தான் ஓடி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எடுப்பாப்ல. இதுவும் ஃப்ளைவுட் பாடி தான். ரெண்டாயிரத்தி பதினாறு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, எல்லா டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குது, ரன்னிங் பட்டனோட இருக்குது. அண்ட் இந்த வண்டியினுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு ஒரு வருஷம் வந்து கரண்ட்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நேரில் வந்து கேளுங்க, இன்னுமே பெஸ்ட் ப்ரைஸ் அவங்களால எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி கொடுப்பாங்க. நீ நேரில் வந்து பார்த்தா மட்டும் போதும். நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது வண்டி இருக்கான்னு கேட்டால் மஹிந்திரா சுப்ரோ இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவும் டீசல் வண்டி. ஒரு சின்ன தொழில் பண்ணுறவங்களாம் பட்ஜெட் கம்மியாக இருக்கணும், ஃபைனான்ஸும் எனக்கு ஓரளவு பண்ணி கொடுக்கணும் மாதிரி இருந்தால் எனக்கு வண்டி சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வந்து வண்டியாக இருக்கும். சுப்ரோவில் மேக்ஸி ட்ரக்ஸ்ன்னு சொல்லலாம். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக கிடச்சிரும். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தொட்டி எல்லாமே தெளிவாக இருக்குது. சின்ன சின்ன காய்கறி லோடு இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்களுக்கா இருக்கட்டும் எல்லாமே ஏற்ற வண்டியாக இருக்கும். நல்லா தெளிவாக இருக்குது, வண்டியும் தெளிவாகவே இருக்கும். வண்டியை நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். அண்ட் ரன்னிங் பட்டன் ஒரிஜினல் வந்து கிடக்கு. உள்ள கேபின் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லா வண்டியுமே எடுத்து வந்துருவாங்க. இவங்க எடுக்கிற வண்டி எல்லா வண்டிக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் இருந்தால் ஒரு வருஷம் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களே வந்து எடுத்து கொடுத்துறாங்க. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். டாடா இன்ட்ரால we thirty பற்றி தான் பார்க்க போகிறோம். RRS ஆட்டோ கன்சல்டிங் ரூமில் ஒரு இன்ட்ரா we thirty வந்து அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு பட்ஜெட் ரேஞ்சுக்கு கம்மி பட்ஜெட் தான் சொல்ல போகிறப்ப. ஒரே ஓனர் கண்டிஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் லேட்டஸ்ட் வேரியன்ட் வண்டி. நாலு டயருமே ஒரிஜினல் டயர், அப்படியே ஃபுல் பட்டனோட இருக்கு. வண்டி அவுட்லுக்லாம் பாருங்க. இன்ட்ரா we thirty நிறைய பேர் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இன்ட்ரா we தேர்ட்டிக்கு நிறைய மார்க்கெட் வந்துருக்குன்னு சொல்லலாம். இவங்களோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ரீசனபிளாக இருக்கும். உள்ளெல்லாம் பாருங்க, சைடு லுக் எல்லாமே லைவாக பாருங்க எப்படி இருக்குன்னு. டயர்லாம் வியூ பாருங்க, டயர்லாம் பாருங்க நல்லா இருக்கும். உள்ள கேபின் சைட்லாம் அப்படியே காமிங்க, கேபின் சைட்லாம் பாருங்க நல்லா சுத்தமாக இருக்கும்.
வண்டிக்கு ரேட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இந்த ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வரும் பட்சத்தில் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. இன்ட்ரா we thirty இன்னைக்கு வந்து மார்க்கெட்டில் ஒரு அதிக டிமாண்ட் இருக்கக்கூடிய வண்டி சொல்லலாம். இவங்க சொல்றதே ஆறேகால் லட்சம் தான், அதுலேயே நெகோசியபிள் இருக்கு. அதே மாதிரி ஃபைனான்ஸ்னு வரும்போது உங்களுக்கு அஞ்சு டு அஞ்சு ஐம்பது வரைக்கும் ஃபைனான்ஸே ரெடி பண்ணி கொடுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம RRS auto consulting ஷோரூம்ல தான் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம RRS auto consulting ஷோரூம்னுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. அண்ட் ஃபைனான்ஸ் வரும்போது என்ன மாதிரிலாம் பண்ணி கொடுக்குறீங்க ஃபைனான்ஸ் வரும்போது?
அனைத்து ஃபைனான்ஸ்லேயும் பண்ணிக்கலாம் சார்.
இல்லை ஆ
சோழமண்டலத்திலேருந்து ஐகேஎஃப், இக்விடாஸ் ஃபைனான்ஸு, மேக்ஸிமம் எல்லா ஃபைனான்ஸ்லையும் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லா வண்டிக்குமே நம்ம ஒரு வருஷம் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, எல்லாமே நம்ம வந்து போட்டிருக்கோம். சில வண்டியில் மேபி எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம எடுத்து கொடுத்துருவோமா?
ஆமாம் சார், எடுத்து கொடுத்துருவோம்.
அதே மாதிரி ரெக்கார்ட்ஸ்னு வரும்போது ரெக்கார்ட்ஸுக்கு நம்ம RRS auto consulting ஷோரூம் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சொல்கிறீங்க?
எல்லாமே ப்ராப்பராக பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க சார். சரண்டர் காப்பி உங்களுக்கு சிசி எடுத்து கொடுக்கறது அனைத்து வேலையும் ப்ராப்பராக இருக்கும்.
பக்காவா பண்ணி. எப்படி உங்கள்கிட்ட வந்து லோக்கல் நம்பராக இருக்குது சார்? எனக்கு அது ஒரு, ஏன்னா நிறைய இடத்துக்கு போகிறோம்னா சென்னை நம்பர் தான் அதிகமாக வண்டி இருந்தாலே சென்னை வண்டி தான் அதிகமாக இருக்கும்.
வண்டி எடுக்க பூராமே கஸ்டமர் லோக்கலில் தான் சார் எடுக்கிறோம். நாங்கள் நான் மதுரையிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ள தான் வண்டி எடுக்கிறோம்.
கண்டிப்பாக அதான் மேக்ஸிமம் நான் உங்கள்கிட்ட வந்து பார்த்தேன்
கஸ்டமர் வண்டி தான், ஃபைனான்ஸ் வண்டி எடுக்க மாட்டோம், மேக்ஸிமம் எடுக்க மாட்டோம்.
கஸ்டமர் வண்டி தான்.
தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் கஸ்டமர் வண்டி தான், ஒரு பர்சன்ட் தான் ஃபைனான்ஸ் வண்டி எடுப்போம்.
ஓகே, இப்போ சொல்லியிருக்க ப்ரைஸ் எல்லாமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸா இல்லை கம்மி பண்ண வாய்ப்பு இருக்கா?
கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது சார். நேராக வந்து பார்க்க சொல்லுங்கள், நேராக பேசிக்கலாம் சார். அதெல்லாம் என்ன எந்த அளவுக்கு க- கம்மி பண்ணி கொடுக்கணுமோ கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
எந்த அளவுக்குனாலும் கம்மி பண்ணி கொடுக்கலாம். இப்போ சில வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபைனான்ஸ் போக, அதாவது மீதி கையில் நம்ம ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கு, அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்க முடியுமா?
அப்படி வாய்ப்புகள் அவங்களுடைய செயல் தான் அது.
ஓ ஓகே.
ஃபைனான்ஸ்காரங்க சேர்த்து கொடுக்கறது, இந்த வண்டிக்கு நம்மளுடைய இதுக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா அவங்க கையில வாங்கிட்டு போகலாம், தப்பு கிடையாது.
ஓ இப்போ ஒரு சில வண்டியில நம்ம பார்த்தோம் நாலு லட்ச ரூபா ரேட் சொல்லியிருந்தோம், அதுக்கு ஃபைனான்ஸே நாலு லட்ச ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருந்தாப்புல.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக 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 அப்படிலாம் இருக்குது சார், இருக்குது.
அந்த மாதிரி கூட பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ பண்ணலாம் பண்ணலாம்,
அப்போ சின்ன சின்ன தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம்,
அழகாக வரலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், ஜெயிக்கலாம் வாழ்க்கையில்.
கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
ஆ.
எல்லாருமே முன்னேறணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஏதாச்சும் லோடு வண்டி எது, அதான் இப்போ தான் நம்ம டிரைவராக ஓடிக்கிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு சொந்தமாக ஒரு தொழில் பண்ணி சம்பாதிக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் மதுரையை சுற்றி இருக்கிறீங்க, இல்லை ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் டேரெக்டாக வாங்க. நம்ம மதுரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய RRS auto consulting வருவாங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு வண்டிகள் எல்லாமே பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். பார்ட் டூ அப்டேட் பண்ணியிருக்கோம், நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த எண்டு ஸ்க்ரீனில் உங்களுக்கு வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அண்ட் ஐகார்டில் லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்க. நன்றி.